நீட்டை பற்றி தான். இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள்
இந்த நீட்டுன்னு சொல்றீங்களே, இப்போ உங்களுக்கே உடம்பு சரியில்லாம போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு அன்குவாலிஃபைட் டாக்டர் வந்து உங்களை பார்த்தாங்கன்னா உங்க உசுருக்கு ஒன்று ஆகும்போது தான் தெரியும் நீங்க நீட் எக்ஸாம் இது எதுக்கு கொண்டு வந்தீங்கன்னு.
குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
ஏழைங்களுக்கு இங்க படிக்க என்ன இது இல்லையா? They shouldn't study MBBS ஆ?
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு.
லைக் காசு இருக்கிறவன் டாக்டர் ஆக முடியுமா? இப்ப காசு இருக்கிறவன் டாக்டர் ஆயிட்டா அவன் நெக்ஸ்ட் என்ன பார்ப்பான்? காசு எடுக்கிறதுல தான் இருப்பானே தவிர மக்களுக்கு பணி செய்யறதுல இருக்க மாட்டான்.
நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த காலதாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து
தேர்வை வச்சு என்னதான் சாதிக்க போறீங்க? இன்னும் எத்தனை பசங்களை சாவடிக்க போறாருன்னு தெரியல. இந்த
இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன். சரி.